பொதுவாக இந்த முடி என்பதே நம்முடைய ஆரோக்கியத்தினுடைய வெளிப்பாடாக கருதலாம். இளம் வயதிலேயே நரைக்கக்கூடியது, வெள்ளை முடி வருவது, இது எல்லாத்தையும் நீக்கிறோம். இரண்டு விதமான விஷயங்களை சரியாக செய்யும் போது இந்த தலைமுடியை பாதுகாக்கலாம். இன்சான் உடலுக்கு சிரசே பிரதானம். அந்த சிரசிலும் முக்கியமாக இருக்கக்கூடிய ஒன்று நம்முடைய மூளை. இந்த மூளை எவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கிறதோ அதை பொறுத்து தான் ஒருவருடைய சிந்தனை திறன், கற்பனை திறன், படைப்பாற்றல் திறன், நினைவாற்றல் திறன் என அனைத்துமே அடங்கும். தலை சம்பந்தப்பட்ட அனைத்து வியாதிகளுக்கும், அது இளநரையாக இருந்தாலும் சரி, பொடுகாக இருந்தாலும் சரி, முடி உதிர்வதாக இருந்தாலும் சரி, அனைத்துமே உண்டாவதற்கு அடிப்படை காரணம் அதிகப்படியான உஷ்ணம். இந்த உஷ்ணம் எவ்வாறு உண்டாகிறது என்றால், இன்றைக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கை முறை, அதிகப்படியான கார உணவுகளை உண்பதும், அதிகப்படியான நேரம் தொலைக்காட்சிகளிலும் கணினியிலும் வேலை செய்யும் போது உண்டாகக்கூடிய உஷ்ணம் தான் தலைமுடி உதிர்வதற்கு அடிப்படையான காரணம். இன்னைக்கு வாழ்வியலே பார்த்தீங்கன்னா உடல் உழைப்பு என்பதிலிருந்து விலகி மன உழைப்பு என்ற ஒன்றாக மாறிவிட்டது. உஷ்ணம் எந்த அளவிற்கு உடலில் சமநிலையில் இருக்கிறதோ அந்த அளவிற்கு மூளையினுடைய செயல்திறன் அதிகமாக இருக்கும். உஷ்ணத்தை வள்ளல் பெருமானார் இரண்டு விதமாக பிரிக்கிறார். சுத்த உஷ்ணம் என்றும் அசுத்த உஷ்ணம் என்றும் இரண்டு வகையான உஷ்ணங்களை உடலில் குறிப்பிடுகிறார். இந்த சுத்த உஷ்ணம் அதிகமாகும் போது உடல் மாற்றங்கள் நன்றாக இருக்கும், ஆரோக்கியமான தலைமுடி இருக்கும், கருமையாக இருக்கும், எந்த விதமான தலைமுடி உதிர்தல் போன்றவையெல்லாம் உண்டாகாது. ஆனால் அசுத்த உஷ்ணம் உடலில் கூடும்போதுதான் இளநரை வருவது, முடி உதிர்வது, தலை சம்பந்தப்பட்ட அனைத்து வியாதிகளுமே ஒருவருக்கு உண்டாகும். எனவே உஷ்ணத்தை எந்த அளவிற்கு சமநிலையில் வைக்கிறோமோ அதை பொறுத்து தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கும், நம்முடைய மூளையும் ஆரோக்கியமாக இருக்கும். பொதுவாக இந்த முடி என்பதே நம்முடைய ஆரோக்கியத்தினுடைய வெளிப்பாடாக கருதலாம். எந்த அளவிற்கு தலைமுடி ஆரோக்கியமாக பாதுகாத்துக் கொள்கிறோமோ அந்த அளவிற்கு மூளையினுடைய உள் உறுப்புகளும் அதனுடைய செயல்பாடுகளும் நன்றாக இருக்கும். ஒரு முறை கன்ஃபியூசியஸ்ட போய் என்ன உங்க தலையில முடியே இல்லை அப்படின்னு பொதுவாக மக்கள் கேட்டபோது இரண்டு விதமான சாலைகளை காட்டுவார். ஒரு சாலையில பார்த்தீங்கன்னா அதிகப்படியான புற்கள், செடிகள் எல்லாமே இருக்கும். இன்னொரு சாலையில வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே இருக்காது, வெறும் மண்ணா இருக்கும். அதை காட்டிட்டு கன்ஃபியூசியஸ் சொல்லுவாரு, இதுல என்ன வித்தியாசம் தெரியுதுன்னு. மக்களுக்கு ஒன்றும் புரியல. எந்த ஒரு சாலையில் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறார்களோ அங்கே புற்கள் முளைக்காது. அதே போல தொடர்ந்து மனதில் சிந்தனைகள், எண்ணங்கள்னு தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருந்ததுன்னா தலையில முடியும் இருக்காது. ஆகவே தொடர்ந்து இந்த மன உழைப்பு என்பது மிக அதிகமாக இருக்கும் காரணத்தினால் உண்டாகக்கூடிய அதிகப்படியான உஷ்ணத்தால் தான் தலைமுடி உதிர்கிறது என்பதை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இதை எப்படி சரி செய்யறது அப்படின்னா, இரண்டு விதமான விஷயங்களை சரியாக செய்யும் போது இந்த தலைமுடியை பாதுகாக்கலாம். முதல் விஷயம் என்னன்னா உணவு. உண்ணக்கூடிய உணவு தான் நம்முடைய உடல் எலும்புகளாக, ரத்தமாக, தசைகளாக மாறுது. சாப்பிடக்கூடிய உணவு அதிகப்படியான சத்துக்கள் நிறைந்த உணவாக சாப்பிடும்போது உடலுக்கு போதிய அளவில் அனைத்து கனிம உப்புகளும் சேரும்போது தலைமுடியானது பலப்படும். குறிப்பாக வள்ளல் பெருமானார் காட்டக்கூடிய இந்த வாழ்க்கை முறையில் அதிகப்படியான நாட்டு காய்கறிகளை, அவரைக்காய், முருங்கைக்காய், கருணைக்கிழங்கு போன்ற நாட்டு காய்கறிகளை தொடர்ந்து ஒருவர் உணவில் எடுத்துக்கொள்ளும் போது உடலுக்கு தேவையான நுண் சத்துக்கள் கிடைக்கப்படும். இதனால் உடல் உள்ளுறுப்புகள் பலப்படும். தலைமுடி வேர்க்கால்கள், அது ஏன்னா உள்ள இருந்து தான் முடி வருது தவிர வெளியில இருந்து என்ன பண்ண முடியாது, நம்மளால பலப்படுத்த முடியாது. வேரில் வந்து உறுதி பெறும். அதே போல இந்த உடல் உஷ்ணம் அதிகமாகாதவாறு பார்த்துக்கணும். இயற்கை மருத்துவ முறையில் இந்த இடுப்பு குளியல் அப்படின்னு ஒரு குளியல் இருக்குது. இது என்னென்னா, ஒரு சின்னதாக ஒரு டப் ஒன்று எடுத்துக்கிறீங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அடிவயிறு இடுப்பு பகுதி உள்ளே இருக்குமாறு அப்படியே உட்காந்து கால்களை வெளியே நீட்டியவாறு உட்காந்துக்கிட்டு அதில் வந்து ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் தொடர்ந்து அந்த இடுப்பு குளியல் காலை அல்லது மாலை உங்களுக்கு எப்போ ஓய்வாக இருக்கிறதோ அந்த நேரத்தில் அப்படியே உட்காந்திங்கன்னா உடல் உஷ்ணம் இன்ஸ்டண்ட்டாக குறைஞ்சிரும். அடிவயிற்று பகுதி எந்த அளவிற்கு குளிர்ச்சியாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு மூளையானது நன்றாக செயல்படும். ஏன்னா உஷ்ணம் வந்து பார்த்திங்கன்னா உடனே மட்டுப்படும். தலை முடி உதிர்வது தடுக்கப்படும். வாரம் இருமுறை ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி எண்ணெய் குளியல் என்பது மிக முக்கியமான ஒன்று. இந்த எண்ணெய் குளியலை நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த எண்ணெய் குளியல் எப்படி எடுக்கிறதுன்னு தெரியாமல் தப்பு தப்பாக எடுத்து நிறைய தொந்தரவுகளுக்கு உள்ளாவாங்க. எப்போதுமே இந்த எண்ணெய் குளியல் ஆண்களாக இருந்தால் புதன்கிழமையும் சனிக்கிழமையும் எடுக்கணும். பெண்களாக இருந்தால் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் எடுக்கணும். தலைக்கு மட்டும் எண்ணெய் தடவி எடுக்கக்கூடாது. உச்சந்தலை முதல் உள்ளங்கால்கள் வரை எண்ணெய் தேய்த்து அதற்கு பிறகு வெந்நீர் வைத்து தான் எண்ணெய் குளியல் எடுக்கணும். தலைமுடியை பாதுகாப்பதற்காக புறத்தில் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எண்ணெய் தேர்ந்தெடுக்கக்கூடிய எண்ணெய் சரியான எண்ணெயை தேர்ந்தெடுத்து பயன்படுத்த வேண்டும். அதற்காகத்தான் வள்ளல் பெருமானார் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை கரிசாலை என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு மூலிகையை நமக்கு கொடுத்துட்டு போயிருக்கார். இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, இதில் வெள்ளிச்சத்து நிரம்பி இருக்கக்கூடிய ஒன்று. ஆற்று புறங்களில் நல்ல தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கு பார்த்தீங்களா, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை நிற பூக்கள் இருக்கும், வெள்ளை கரிசலாங்கண்ணி கிடைக்கும். அதோட இலைகளை நல்லா நசுக்கி பார்த்தீங்கன்னா கூட கருப்பு கலரில் வரும். அந்த வெள்ளை கரிசலாங்கண்ணியை கொண்டு வந்து எண்ணெயாக தயாரிக்க வேண்டும். இந்த இளம் வயதிலேயே நரைக்கக்கூடியது, வெள்ளை முடி வருவது, இது எல்லாத்தையும் நீக்கிரும். நுண் சத்துக்கள் நிறைந்த ஒன்று இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி. ஸோ தலைமுடிக்கு நல்ல ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். தலைமுடி உதிர்வது, பொடுகு தொல்லை, அது இல்லாமல் தேவையில்லாமல் முடிகள் அப்படியே வேறு வேறாக வருது பார்த்தீங்களா, அதற்கு இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி எண்ணெயை பயன்படுத்தும் போது நல்ல ஒரு பலன்களை காணலாம். இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணியோட சேர்த்து பல மூலிகைகள் இருக்கு. கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட மூலிகைகளை அதனுடைய அளவு தெரிந்து ஒவ்வொன்றாக நாம சேர்த்து அதை எண்ணெயாக தயாரித்து அதை தொடர்ந்து நீங்க தடவிக்கிட்டே வந்தாவே போதும், முடி உதிர்வு என்பது நிச்சயமாக இருக்காது. பொடுகு தொல்லை, தலை முடி உதிர்வது, இளநரை, குறிப்பாக கருமையான ஒரு முடியை இந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி உருவாக்கி தரும். அப்படிப்பட்ட இந்த அற்புதமான மூலிகை, இதை எண்ணெயாக காய்ச்சலாம். அது எப்படி எண்ணெய் காய்ச்சறது அப்படிங்கிற வீடியோவும் பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி இணைச்சிருப்பாங்க. அதை பார்த்து அதே போல நீங்களும் எண்ணெய் காய்ச்சி அனைவரும் வெள்ளை கரிசாலை மூலிகை எண்ணெய் காய்ச்சுவதற்கு முதலாவதாக வெள்ளை கரிசலாங்கண்ணி எடுத்துக்கிறோம். ஆற்று ஓரங்களில் கிடைக்கக்கூடிய வெள்ளை கரிசாலை எடுத்து வந்து சுத்தம் செஞ்சு அதை முதல்ல எடுத்து வச்சுக்கலாம். கருவேப்பிலை இலைகள் நல்ல ஒரு கருமையான கூந்தலுக்கும் முடி வளர்ச்சிக்கும் நன்கு உதவக்கூடிய கருவேப்பிலை இலைகளை எடுத்துக்கிறோம். மருதாணி இலைகள் நன்கு குளிர்ச்சியையும் இயற்கையான நிறத்தையும் கொடுக்கும். வேப்பிலை நல்ல ஒரு கிருமி நாசினி, பொடுகு தொல்லையை அறவே நீக்கி முடியை பாதுகாக்கக்கூடிய ஒன்று. முருங்கை இலைகள் முடி வேர் வேறாக உதிர்வதை தடுத்து தலைமுடியின் வேர்களுக்கு நல்ல வலிமையை தரும். இதோடு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காயை நல்லா துருவி அதை தனியே எடுத்து எடுத்து வச்சுக்கலாம். செம்பருத்தி இலைகள் மற்றும் அதோட பூக்களை எடுத்து வச்சுக்கிறோம்.
ஆவாரம் பூ, பன்னீர் ரோஸ் மற்றும் நந்தியா வட்டப்பூக்களை எல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வெந்தயம் மற்றும் ஆளி விதைகளை அரைச்சி வச்சுக்கலாம். நறுக்கிய கற்றாழைகள், வேம்பாலம்பட்டை, ஜடாமாஞ்சை, கருஞ்சீரகம் இதையெல்லாம் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வெள்ளை கரிசலாங்கண்ணிகளை சின்ன சின்னதாக பொடி பொடியாக பார்த்திங்கன்னா வெட்டி தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். ஏன்னா முழுசாக போடுறத விட பொடி பொடியாக போடும்போது நல்லா அதோட சாறு நல்லா இறங்கும். அதே மாதிரி வெட்டி வேர் அதையும் நல்லா பொடி பொடியாக வெட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு அம்மியில் சின்ன வெங்காயத்தை நல்லா இடித்து அதையும் எடுத்து வச்சுக்கலாம். மூலிகை எண்ணெய் காய்ச்சுவதற்கு பார்த்திங்கன்னா நல்ல சுத்தமான தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டிய ஒரு தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்குறோம். எந்த விதமான கெமிக்கலும் இல்லாத ஒரு நல்ல எண்ணெய் எடுத்துக்கிறோம். ஸோ எண்ணெயை வந்து நல்லா கொதிக்க வச்சிடக்கூடாது. மிதமான ஒரு சூட்டில் தான் இந்த மூலிகை எண்ணெயை தயாரிக்க போகிறோம். அதனால் நல்லா கொதிச்சு வராமல் தீயை சரியான அளவில் வச்சு எண்ணெயை சூடுபடுத்திட்டு வர்றோம். எண்ணெய் காஞ்சதும் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி வச்ச வெந்தயத்தை போட்டுடுறோம். அதுக்கப்புறம் ஆளி விதை அதுவும் அரைச்சி வச்சுருக்கோம். அந்த ஆளி விதைகளையும் நல்லா போட்டுடலாம். ஸோ முதல்ல இதில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரையாக இருக்கிற பொருட்களை மட்டும் போட்டு எண்ணெய் காய்ச்ச போகிறோம். அடுத்தது ஜடா மாஞ்சை அதை போட்டுக்கிறோம். வேம்பாலம்பட்டையை போட்டுடுறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தீயை வந்து ரொம்ப உயர்த்தாமல் மிதமான தீயிலேயே எண்ணெயை அப்படியே காய்ச்சிக்கிட்டே வரோம். சின்ன வெங்காயம் இடித்து வச்ச சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இதெல்லாம் ஒன்றா நல்லா வந்து கலக்கி விட்டு மிதமான சூட்டில் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கொதிக்க வைக்கலாம். இந்த கலவை பார்த்திங்கன்னா வெண்மையாக ஒரு நுரையோட நல்லா அப்படியே நுரைச்சி வந்திருக்கு. சின்ன வெங்காயம் இதெல்லாம் நல்லா வெந்து அது அப்படியே அந்த நுரையெல்லாம் அடங்கும். அது வரைக்கும் மெல்ல அப்படியே கிண்டி விட்டுக்கிட்டே எண்ணெயை காய்ச்சிக்கிட்டே வரோம். நல்லா காய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நுரையெல்லாம் அடங்கியிருக்கும். அதுக்கப்புறம் இந்த எண்ணெயை தனியாக எடுத்து ஒரு பெரிய ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ட்ரையாக இருக்கக்கூடிய பொருட்களை மட்டும் போட்டு நாம் இந்த எண்ணெயை காய்ச்சிருக்கோம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய மற்ற இலைகள் அதையெல்லாம் தனியாக மறுபடியும் ஒரு இதில் காய்ச்சி ரெண்டையும் கடைசியாக வந்து ஒன்றா நம்ம கலந்து வச்சுக்க போகிறோம். ஸோ இதை தனியாக எடுத்து மாற்றி வச்சதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச வெட்டி வேர் அதை மட்டும் எடுத்து இது மேலே போட்டு அப்படியே இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். காய்ச்சின இந்த எண்ணெயை ஒரு நைட் எந்த தொந்தரவும் பண்ணாமல் தனியாக எடுத்து வச்சிடலாம். வெட்டி வச்ச மூலிகைகள் இதையெல்லாம் தனியாக எடுத்து காய்ச்ச போகிறோம். அதுக்கு மறுபடியும் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் எடுத்து நம்ம பாத்திரத்தில் ஊற்றிடுறோம். முதலாவதாக கற்றாழையை இதில் போட்டுடுறோம். துருவி வைத்த நெல்லிக்காய் அதை நல்லா போட்டு தீயை கொஞ்சம் ஏற்றி நல்லா சூடு பண்ணுறோம். பொடி பொடியாக நறுக்கி வச்ச வெள்ளை கரிசலாங்கண்ணி இலைகள், ஸோ அந்த இலைகளையும் இதில் போட்டு அப்படியே இந்த தீயை நல்லா வச்சு எண்ணெயை காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம். ஏற்கனவே நம்ம சுத்தம் செஞ்ச மருதாணி இலைகளையும் இதோட சேர்த்துடலாம். செம்பருத்தி இலைகள், கருவேப்பிலை இலைகள் இதையும் நல்லா போட்டு இதில் நல்லா வந்து வேக வைக்கிறோம். அதோட வந்து முருங்கை இலைகளையும் போட்டுடுறோம்.
நல்லா இந்த இலைகள்லாம் பார்த்தீங்கன்னா அதோட பச்சைத்தன்மை அதெல்லாம் போகிற மாதிரி தீயை கொஞ்சம் அதிகப்படுத்தி நல்லா இந்த எண்ணெயை வந்து காய்ச்சிரும். இலைகள்லாம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முழுக்க அதோட எண்ணம் ஒரு 20 நிமிடத்தில் வண்ணமே முழுக்க மாறி இருக்கும். ஸோ அதன் பிறகு நாம் ஏற்கனவே முன்ன எடுத்து வச்ச ஒவ்வொரு பூக்களாக போட்டுக்கிட்டே வரப்போகிறோம். ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூ, அதை முதல்ல போட்டுடுறோம். ஆவாரம்பூ அதையும் இதில் போட்டுட்டு, பன்னீர் ரோஸ் அதையும் இதிலேயே போட்டுக்கலாம். கடைசியாக நந்தியாவட்ட பூ, அந்த பூவையும் போட்டு மெல்லமாக தீயை வந்து ரொம்ப அதிகமாக ஏற்றாமல் அதே தீயில் எண்ணெயை நல்லா காய்ச்சிக்கிட்டே வரோம். ஸோ இதனுடைய ஒட்டுமொத்த சாரும் எண்ணெயில் இறங்கணும். நல்லா இறங்கினதுக்கப்புறம் இந்த எண்ணெயை எடுத்து தனியாக இன்னொரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கலாம். அதன் பிறகு ரெண்டு எண்ணெயும் எடுத்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஒன்றா கலந்து அதை தான் பயன்படுத்த போகிறோம். ஒரு நைட் இந்த ரெண்டு எண்ணெயையும் தனித்தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுட்டு மறுநாள் காலையில் ரெண்டு எண்ணெயையும் ஒன்றாக வடிகட்டிடலாம். தேவையில்லாத எல்லா கசடுகளையும் வடிகட்டிட்டு எண்ணெயை மட்டும் தனியாக எடுத்து ஒரு பகல் சூரிய ஒளியில் நல்லா எடுத்து வச்சுட்டா 6 மாதம் ஆனாலும் இந்த எண்ணெய் கெடாது. நல்ல ஒரு அற்புதமான ஒரு மூலிகை எண்ணெய் பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கே பலன் தெரியும்.